எடுத்தான் வாளை, வீசினான்.
ம். ம்.
தேவகியினுடைய தலையை நோக்கி வீசினான். வசுதேவர் பிடித்தார் கத்தியை.
ம்.
அப்பா வேண்டாம் அப்பா, கம்சா வேண்டாம் அப்பா, இவள் வயிற்றில் பிறக்கின்ற எட்டாவது பிள்ளையால் தானே உனக்கு மரணம், இவளால் அல்லவே, ஆகையினாலே வேண்டாம் அப்பா வேண்டாம்.
ம். ம்.
ஒவ்வொரு குழந்தையும் கொண்டு வந்து உன் கால் மலரிலே சமர்க்கின்றே, அவைகளை கொன்று விடு, இவளை கொல்லாதே.
ம்.
எதை நான் நொந்து யாரை நான் நிந்திப்பேன் விதியே அதல் சதியே. ஆஹா, எட்டாவது பிள்ளை யமனாக வரும் என்றால் எப்படி இவள் பொறுப்பு ஏற்பது மைத்துனா? எட்டாவது பிள்ளை மைத்துனா, இந்த எட்டாவது பிள்ளையால் தானே உனக்கு மரணம். எனவே எட்டாவது பிள்ளை யமனாக வரும் என்றால் எப்படி இவள் பொறுப்பு மைத்துனா? இப்படி எட்டாவது பிள்ளையால் தானே மரணம், இவளால் அல்லவே. எட்டு பிள்ளைகளையும் பிறந்த உடனே பிறந்த உடனே உன்னிடத்திலே கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றேன்.
ம்.
ஒவ்வொரு பிள்ளையை வெட்டி கொன்றுவிடு, இவளை கொல்லாதே மைத்துனா என்று கெஞ்சினார் வசுதேவர்.
வசுதேவர்.
நியாயமாகப்பட்டது அவனுக்கு.
ம்.
சரி, இருந்தாலும் இவர்களை வெளியே விடக்கூடாது.
ம். ம்.
கணவனும் மனைவியையும் ஒரே சிறைச்சாலையிலே, காலாக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சிறைச்சாலையிலே அடைத்து விடுங்கள்.
காராகிரகத்தில்.
காலாக்கிரகம்.
ம்.
எனவே ஒவ்வொரு குழந்தை பிறந்தவுடனே கொண்டு வாருங்கள், கொன்று விடுகிறான்.
ம்.
இப்படி வசுதேவரையும் தேவகியையும் ஒரே சிறையில் அடைத்தான்.
ம்.
கடவுள் அனுகிரகத்தால் தேவகிக்கு முதல் பிள்ளை பிறந்தது.
ம்.
வீர் வீர் என்று கத்தியது. ஓடி வந்தான் கம்சன்.
ம்.
அந்த பிள்ளையை வலுக்கட்டாயமாக பிடுங்கினான்.
ம்.
தொப்புள் கொடி கூட அறுபடாத அந்த பிள்ளையை, பச்சிளம் குழந்தையை பாறையாலான அந்த சோற்றில் நச்சு நச்சுன்னு மோதினான்.
பச்சிளம் குழந்தை, ம்.
அது அப்படியே சிதறி பழுப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் சிகப்பு நிறமாக துடித்து துடித்து பிராணனை விட்டது.
ம். விட்டது. ம்.
இப்படி ஒரு குழந்தை அல்ல, இரண்டு குழந்தை அல்ல, ஆறு குழந்தைகளை கொன்று விட்டான்.
கொன்று விட்டான். ம்.
சில பேர் சொல்லுவாங்க, ஸ்ரீமத் பாகவதத்திலே குழந்தைகள்லாம் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயது வந்தோடனே நாரத மகாமுனிவர் சொல்லிதானே கொன்றார் என்று சில பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் நாம் பெரியாழ்வார் கூற்றுப்படி சொல்லுகின்றோம்.
ம்.
என்னவென்றால், மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில், மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில், நீ சிக்கன வந்து புகுந்து கொண்டாய் திருமாலிரும் சோலை எந்தாய், நீ சிக்கனக வந்து புகுந்து நின்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். இப்படி இறைவனுக்கு பல்லாண்டு பாடிய ஒரே ஆழ்வார் பெரியாழ்வார்.
பெரியாழ்வார். ம்.
அந்த பெரியாழ்வார் சொல்லுகின்றார்,
தாயா மாறி பிள்ளை பிள்ளை தமிழ் பாடினார் பாடினார் ஆயிரத்தாண்டு.
பிள்ளைக்கு பல்லாண்டு பாடுவது போல பாடினார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பெரியாழ்வார் பாடினார்.
ம்.
எனவே துக்க சூழலையை சுந்து கிடந்த வலையை பறித்து, துக்க சூழலையை சூழ்ந்து கிடந்த வலையை பறித்து, முக்கீனில் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே, முக்கீனில் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே.
ம்.
மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில், மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில், நீ சிக்கன வந்து பிறந்து நின்றாய் திருமாலிரும் சோலையந்தாய், திருமாலிரும் சோலையந்தாய், திருமாலிரும் சோலையந்தாய். இப்படி ஆறு பிள்ளைகளை கொன்றான் கம்சன்.
ம்.
இந்த ஆறு பிள்ளைகளையும் நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் எழும், கடவுள் இருக்கிறாரா?
ம். ஆமா. இல்லையா?
There is no God, there is no God at all.
ம்.
கடவுள் இருக்கிறாரா, கடவுள் இல்லை இல்லை என்று ஒரு கேள்வி எழும்.
ஆமா.
ஆனால் இதில் ஒரு அற்புதமான தத்துவம் அடங்கியிருக்கிறது.
ம். என்ன தத்துவம்?
இந்த ஆறு பிள்ளைகள் முற்பிறப்பிலே இரணியனுக்கு ராட்சச பிள்ளைகளாக பிறந்தன.
ம். ம். ஓ. ஆ.
அப்ப பிரகலாத ஆழ்வார் சொன்னார், என்னுடைய சகோதரர்கள் ராட்சச பிறவிகளாக பிறந்து விட்டார்கள், அவர்களுக்கு விமோசனம் வேண்டும் என்றார்கள்.
ம். ம். ம்.
அப்பொழுது நரசிங்கமூர்த்தி சொன்னதான், நான் துவாபர யுகத்திலே நான் கிருஷ்ணனாக அவதரிக்கும் பொழுது எனக்கு முன்பாக இவர்கள் பிறந்து மோட்சத்தை அடைவார்கள்.
ம். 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 அடைவார்கள்.
என்று பகவான் அன்று அருள்பாலித்தார். இன்றைக்கு ஆமா, இரணியனுடைய பிள்ளைகள் வியாலாதன், அபலாதன், மகாலாதன், உபலாதன், கிருதலாதன், பௌலாதன், பிரகலாதன்.
அதனாலதான் தேவகி வயித்துல பிறந்தது. ம் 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 ஏழாவது புள்ள பிரகலாதன்.
ஏழாவது பிள்ளை பிரகலாதன். எனவே இந்த ஆறு பிள்ளைகளுக்கு பிரகலாத ஆழ்வார் பெற்ற வரத்தின்படி மோட்சம் கிட்டியது.
ம் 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 ம்
இப்பொழுது பகவான் தேவகியின் வயிற்றிலே ஏழாவதாக ஆதிசேஷன் பாற்கடலிலே பாம்பனை மேல் பள்ளி கொண்டிருக்கின்றார்.
ம்
அந்த ஆதிசேஷனை போய் தேவகியின் வயிற்றிலே கருக்கொள்ளச் செய்தார்.
ம்
அங்கே தேவகியினுடைய வயிற்றிலே ஆதிசேஷனானவன் ஏழாவது பிள்ளையாக கருக்கொண்டார்.
ம்
நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமா கரு வளர்ந்தது.
ம்
அப்பொழுது வசுதேவர் கண்ணீரும் கம்பளையுமாக தாரை தாரையாக கண்ணீர் சிந்தினார்.
ம் ஒரு ஒரு குழந்தையா பின்ன இப்படி சாகடிச்சுட்டே இருந்தா எப்படி?
ஆறு குழந்தைகளை இழக்கின்றனே, ஏழாவது குழந்தையை இழக்க வேண்டுமா திருமாலே என்று வேண்டினார்.
ம் ம்
அவருடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து திருமால் வசுதேவருடைய முதல் மனைவி கோகுலத்தில் இருக்கக்கூடிய ரோகிணியினுடைய கனவுல போய், ரோகிணி,
ம் ரோகிணி. ம் ம் ம்
ஏழாவது பிள்ளை தேவகியின் கர்ப்பத்திலே உருவாகி இருக்கிறது, நீ போய் உன் கர்ப்பத்திலே தாங்கிக் கொண்டு வா என்று சொல்ல, அங்கே ரோகிணி சிறைக்கூடத்திற்கு உரிய முறையோடு அனுமதி பெற்று நந்தகோபாலர், யதுகுலவாசிகளுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய நந்தகோபாலரை சிறைக்கூடத்திற்கு அழைத்து சென்று தேவகியினுடைய கரத்தை அப்படி தீண்டினாள்.
ம் தாங்கிக்கொள். ம் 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 நந்தகோபால். ம் ம்
தேவகியினுடைய கர்ப்பத்தில் இருந்த அந்த ஏழாவது கர்ப்பம் ரோகிணி கர்ப்பத்துக்கு வந்தது.
ம்
இப்ப நமக்கு ஒரு சந்தேகம், இதெல்லாம் நம்ப கூடியதா இருக்குதா, ரீல் விடுறாரே
அதானே. ஆ ஆ
என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு மூணாம் கிளாஸ் படிச்ச ஒரு ஆளு ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னே இதெல்லாம் பத்தி இது ரீல் இல்லை, அதாவது விஞ்ஞானத்தை பத்தி சொல்லிட்டு போயிட்டாரு அவர்.
ம் ரீல் இல்ல ரியல் தான் சொல்லுறா.
ரியல்னு சொல்லிட்டு போனார். யார் அவர் மூணாம் கிளாஸ் படிச்சார்னா என் எஸ் கிருஷ்ணன் சொல்லக்கூடிய சொன்னார்.
ம் ம் ம்
காசிக்கு போனா கருவுண்டாக்கும் என்ற காலம் மாறி போச்சே, காசிக்கு போனா கருவுண்டாகும் என்ற காலம் மாறி போச்சே, இப்ப ஊசிய போட்டா உண்டாகும் என்கிற உண்மை தெரிஞ்சு போச்சு, இப்ப ஊசிய போட்டா உண்டாகும் என்கிற உண்மை தெரிஞ்சு போச்சு. ஈசன் செயலால் இறப்போம் பிறப்போம் எல்லாம் நடக்குதுங்க, ஈசன் செயலால் இறப்போம் பிறப்போம் எல்லாம் நடக்குதுங்க.
ம்
அதை எவனோ சொன்னான்னு நீங்களும் நானும் ஏமாந்து போகாதீங்க, நீங்களும் ஏமாந்து போகாதீங்க.
ம்
சோலார் குக்கர், சூரிய அடுப்பு, என்னமோ நான் பார்த்ததில்லமா, அதை பார்த்ததில்லை.
ம் ம் நீங்க பார்த்ததில்ல. ம்
ஆனா என் எஸ் கிருஷ்ணா அறுபது வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டாரு இல்லையா?
சொல்லிட்டாரா? ஆ
ஆகாரம் சமைக்க சூரிய ஒளியால் மூட்டுறாங்க, ஆகாரம் சமைக்க சூரிய ஒளியால் அடுப்ப மூட்டுறாங்க, ஆனா பொண்ணாக பொண்ண ஆனாக ஆலையே மாத்துறாங்க, இப்போ ஆலையே மாத்துறாங்க.
ம்
அதாவது
அந்த அம்மா கூட பாடினாங்க. அந்த அம்மா கேள்வி கேட்பாங்க என்னெல்லாம் வேணும் நீ ஒரு பாட்டுல அவங்க மனைவி.
ஆமா,
அப்ப பாத்தீங்கன்னா பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காப்பியும் கூட வரணும்னு சொல்லுவாங்க, வளரணும்னு தலைக்கு மேல பேனு காத்து சுத்தம் இப்ப எல்லாம் நடக்குது இல்லையா?
இட்லியும் அதான் விஞ்ஞானம் அப்படி வளரணும்னு சொல்லுவாங்க. கலியுகத்திலேயே இவ்வளவு நடக்குதுன்னா துவாபர யுகத்துல தேவகியினுடைய கரத்தை தீண்டி இறைவன் அருளால் ஏன் ரோகிணி கர்ப்பத்துக்கு
அது ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல நடந்திருக்கு.
அப்படிதான் எடுத்துக்கோங்க. அழகா சொன்னாங்க. எனவே அப்படி தேவகியின் கர்ப்பத்தில் இருந்த அந்த ஏழாவது கரு ரோகிணியின் கர்ப்பத்திற்கு சென்றது. கோகுலத்திலே போய் ஒரு அற்புதமான சுபயோக சுபதினம் பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தது. பிறந்த உடனே அந்த குழந்தையை பார்த்து இந்த அம்மா கொஞ்சறாங்களாம். அடடடடா, என் செல்லுன்னு என் கண்ணே மணியன்னாங்களாம். இந்த குழந்தை என்ன பண்ணிச்சான், அம்மா கக கக கக்கன்னு ஒரு உதம் விட்டுதான்.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
அந்த அம்மா வயித்தை புடிச்சுக்கின்னு குடலெல்லாம் கலங்கி போக்காயி இது பிள்ளையா இல்ல யமனா அப்படின்னு பார்த்தாங்க. அந்த நேரம் பார்த்து நந்தகோபாலர் வந்தார். உடனே அண்ணா அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சுங்க அண்ணான்னார். இவர் வேற என் மணியே என் செல்லுமே என் சிட்டே முத்தேன்னார். மறுபடியும் அது ஆஹா கக கக கன்னு ஒரு குத்து குத்தி அது நந்தகோபாலரை. கடைவால் பல் கிழந்து கீழே விழுந்தது. கடைவாய்ப்பல் கிழந்து கீழே விழுந்தது. பார்த்தார், இது பிள்ளையே இல்லை யமனார். இதுக்கு ஒரு பேர் வைங்கன்னார். மெத்த பலசாலியா இருக்கிறான், அழகிலே ராமனை போல் இருக்கிறான், எனவே இந்த குழந்தைக்கு பலராமன் என்று. இப்படி பலராமன் பிறந்து வளருகின்றான். ஏழாவது கர்ப்பம். எட்டாவதாக கிருஷ்ண பரமாத்மா யோக மாயை என்று சொல்லக்கூடிய யாமலம் என்று சொல்லக்கூடிய அதர்வண வேதத்தால் பூஜிக்கக்கூடிய ஒரு துர்தேவதை யோக மாயை. அந்த யோக மாயையை போய் நந்தகோபாலனுடைய மனைவி யசோதையின் வயிற்றில் போய் வளரச் செய்தார். இவர் போய் அதே நேரம் தேவகியின் கர்ப்பத்திலே கரு கொண்டார். அப்படி கரு கொண்ட உடனே கருவானது வளர்ந்தது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கரு வளர்ந்து ஒரு அற்புதமான நாள், ஆவணி மாதம் அஷ்டமி திதி, தேய்பிறை, ரோகிணி நட்சத்திரம், விருச்சிக லக்னத்திலே பகவான் புதன்கிழமை என்று பிறந்தார். சதுர்புஜங்களுடன் சங்கு சக்கரதாரியாய் கமல நயனம், மார்பிலே ஸ்ரீவத்சம், கழுத்திலே கௌஸ்தபம், பீதாம்பரம், நவரத்ன கிரீட குண்டலங்கள், ஸ்வர்ண கங்கர கேயூர் ஹார நூபுரங்கள் முதலிய திருவாபரணங்களுடன் நீலமேக சியாமளனா தேஜோ ஸ்வரூபியாய் திருமால் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்தார். மற்றுமோ தெய்வம் உண்டோ மதியிலா மானிடங்காள், ஒற்ற போதன்றி நீங்கள் ஒருவன் என்றுணர மாட்டீர், அற்றமேல் ஒன்றறியா அவன் அல்லால் தெய்வம் இல்லை, கற்றினோ மேய்த்த எந்தை கழலினை பணிமினீரே, கழலினை பணிமினீரே, கழலினை பணிமினீரே.
இப்படி சதுர்புஜங்களோடு அந்த குழந்தை பிறந்து வசுதேவரை பார்த்து அப்பா என்று அழைத்தது.